வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டிங்கன்னா சாமந்தி செடி, சரிங்களா? இப்போ பொங்கல் ஆஃபராக நம்ம ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். அது என்ன ஆஃபர்னு வைங்களேன், பொங்கலை முன்னிட்டு நம்மக்கிட்ட எந்த செடி வாங்கினாலுமே ஷிப்பிங் சார்ஜ் கிடையாது, கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக நம்ம அவங்க ஊருக்கு ஹோம் டெலிவரி பண்ணி வைக்கிறோம், சரிங்களா? அதுலேயும் வந்து ஒரு அதிகமாக செடி வாங்குறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேறு நம்ம ஒரு செடியும் வச்சு கொடுக்குறோம், சரிங்களா? இது வந்து சாமந்திக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா செடியுமே, அதாவது ரோஸாக இருக்கட்டும், அல்லி கிழங்கா இருக்கட்டும், தாமரையாக இருக்கட்டும், எது வாங்கினாலுமே நம்மக்கிட்ட இப்போ பொங்கலை முன்னிட்டு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீயாக நம்ம ஹோம் டெலிவரி பண்ணி வைக்கிறோம், வீட்டுக்கே நம்ம பண்ணி வைப்போம், சரிங்களா? நீங்கள் அதிகமாக செடி வாங்கினீங்கன்னா வைங்களேன், நம்ம வந்து எக்ஸ்ட்ராவும் ஒரு செடி வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? இப்போ சாமந்தி செடியில் அதுவும் போக பன்னீர் ரோஸும் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. பன்னீர் ரோஸும் ஒரிஜினல் பன்னீர் ரோஸும் நம்மக்கிட்ட இருக்குது. நான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா அந்த பன்னீர் ரோஸு, இதுவும் வந்து இந்த பன்னீரும் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ தான், சரிங்களா? இது வந்து பொங்கல், அதாவது பொங்கல் ஆஃபராக நம்ம இது ஒன்று பண்ணுறோம். பார்ட் 2ல் இன்னொரு ஆஃபர் ஒன்று நம்ம வந்து வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? இதுபோல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.